அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனலில் பார்க்க போகிறது டோட்டல் 80 ஏக்கர் பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைந்துள்ள செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த செம்மண் பூமி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டம் துறையூர் அருகில் அமைந்துள்ளது. அதாவது துறையூர்லேருந்து திருச்சி செல்லும் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. துறையூர்லேருந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 10 to 12 kilometre தொலைவு வருங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கனாக்கா நல்லா ஒரே சமமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியும் கூட ஆகும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கோழிப்பண்ணை அமைக்கலாம், சோலார் பிளான்ட் வேணாலும் அமைக்கலாம். அது மாதிரி கம்பெனிஸ் எதனாச்சும் கட்டணுன்னாலும் கட்டலாம். ஏன்னா பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் பார்த்திங்கனாக்கா 600 அடி 700 அடி நல்ல ரோடு பேஸ் இருக்குங்க. நல்லா அகலமான ரோடு பாருங்கள். மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இதே மாதிரி மண் தான் ஃபுல்லுமே, ஃபுல்லாக செம்மண்ணுங்க. அது மாதிரி நம்ம எதனாச்சும் இதில் தோட்டம் அமைக்கிறதுனாலும் நீட்டாக அருமையான ஒரு தோட்டமாக அமைச்சிக்கலாம். மரங்கள் வளர்த்தலாம். இது மாதிரி அனைத்து பயன்பாட்டுக்குமே இந்த இடம் யூஸ் ஆகும். பாருங்கள், லோ பட்ஜெட்டுங்க இது, குறைந்த விலையில் கிடைக்கும். பாருங்கள், ரோடு பேஸ் எவ்வளோ அகலம் இருக்குன்னு பாருங்கள். சைட்லேயும் இடம் இருக்குது பாருங்க. அதனால் 30 அடி குறையாமல் இருக்கும். 30 to 40 அடி அகலம் குறையாமல் இருக்கும். அதனால் நல்ல இடம், நல்லா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல மண் வளமும் நல்ல மண்ணுங்க. நம்ம அதில் போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. அது மாதிரி பார்த்திங்கன்னா தடை பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா தார் சாலையிலே வந்துட்டு தார் சாலையிலே போயிடலாம், எங்கேயுமே மண் சாலையே கிடையாது. அதனால் தடை பிரச்சனையில் சூப்பரான இடம். நல்லா பார்த்திங்கன்னா ஒரே சமமாக இருக்கும். பெரிய கருங்கற்களோ இல்லை வேறு பாறைகளோ அதில் எதுவும் கிடையாதுங்க. வீடு வசதி எதுவும் கிடையாது. இது வந்து பண்ணை நிலம் குறைந்த விலையில் கிடைக்குதுங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு கால் பண்ணுங்க. இடம் பிடிக்குதுன்னா. அது இல்லாமல் கூட வேறு இடங்களும் நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டில் இருக்குங்க. 3-4 இடம் இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன வேணுனாலும் கால் பண்ணி கேளுங்க. எத்தனை ஏக்கர் வேணுனாலும் கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். பாருங்கள், நல்லா தார் ரோடு பேஸு, அருமையான இடம். தேவைப்படும் நண்பர்கள் கால் பண்ணுங்கள்.
மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள்லாம் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம லோ பட்ஜெட்டு நிறைய போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க இடம் வரும்போது உடனே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி இடம் வாங்கணும் அப்படின்ற நண்பர்கள் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். சும்மா டைம் பாஸ்க்காக தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபோன் பண்ணுறீங்க, அரை மணி நேரம் அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு எல்லாம் கேட்டுட்டு சரிங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றீங்க. அது மாதிரி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ ஃபோன் பண்ணுங்கள். நாளைக்கு இடம் பார்க்கலாம், நாளான்னைக்கு இடம் பார்க்கலாம் அப்படிங்கும்போது கால் பண்ணுங்கள். சில நண்பர்கள் ஃபோன் பண்ணி மணிக்கணக்காக பேசிட்டு நாங்கள் அடுத்த மாதம் வரோம், 2 மாதம் கழித்து வரோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரி தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. இடம் பார்க்க வரும்போது கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்க்கலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தால் மட்டும் பேசுவோம். நம்ம எப்படி வீடியோவில் காட்டியிருக்கோமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவிலே ஓரளவுக்கு பிடிக்குதுன்னா மட்டும் வாங்க. ஓகே, வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.